வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம இப்போ முழுமையாக நம்ம பார்க்கலாம் ஸோ நம்முடைய சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அன் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க டிஆர்பியில் வந்திருக்க முக்கியமான அப்டேட்கள் அனைத்தும் நம்முடைய சேனலில் உங்களுக்காகவே பதிவட்டப்பட்டு வருதுங்க ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் சற்றுமுன் நமக்கு முக்கியமான தகவல்கள் அனைத்தும் இருக்குங்க என்ன சார் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் அப்படி ஒரு தகவல் நமக்கு வெளியாகிருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி மிக மிக முக்கியமான செய்திகள் வந்து மூன்று செய்திகள் வெளியாயிருக்கு அந்த செய்திகளை குறித்து தான் நான் இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறேன் ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் சற்று முன் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எம்சியுடைய கூட்ட அறிக்கையை பற்றி நமக்கு வெளியிட்டிருக்காங்க இந்த எஸ்எம்சி என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்எம்சி பொறுத்த வரைக்கும் ஒரு தற்காலிக ஆசிரியரை இவங்க நினைச்சா எடுத்துக்கலாம் ஒரு தற்காலிக ஆசிரியரை இவங்க நினைச்சா யார வேணாலும் தற்காலிக ஆசிரியரா நியமிச்சுக்கலாம் இதுக்கு பேரு தான் எஸ்எம்சின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஓகேங்களா தற்காலிக ஆசிரியர் உங்க பள்ளியில தேவைப்படுதா அப்படின்னா எஸ்எம்சி வந்து யார வேணாலும் தற்காலிக ஆசிரியரா போட்டிக்கலாம் ஆனா இப்போ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டை வச்சுட்டாங்க எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் அவங்க வந்து பாத்தீங்கன்னா தேர்வுல பார்ச்சி பெற்று தேர்ச்சி பெற்றிருந்தா மட்டும்தான் எஸ்எம்சியில் போக முடியும் அப்படின்றே தொட்டிருக்காங்க ஸோ எஸ்எம்சியுடைய கூட்டறிக்கை ஒரு தகவல் வந்து வெளியிட்டிருக்காங்க அதுதான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன் பள்ளி மேலாண்மை குழு கூட்டறிக்கை இருபத்தஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படி ஓகேங்களா என் பள்ளியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான பள்ளி மேலாண்மை குழு முதல் கூட்டம் நடைபெற்றது கூட்டத்திற்கு பள்ளி மேலாண்மை குழு தலைவி அவர்கள் தலைமையிலும் ஏனைய உறுப்பினர்கள் என்ன சொல்ல மாநில கற்றல் அடைவு எஸ் ஏ எல் எஸ் ஓகேங்களா சோ அதோடைய திறன் மேலாண்மை மற்றும் பங்கு மேலாண்மை குழு உறுப்பினர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு முக்கியத்துவம் தெரிவிப்பது தீர்மானிக்கப்படுகிறது எண்ணும் எழுத்தும் திட்டத்தின் கீழ் குழந்தைகள் சத்தாக வாசிக்க பதினெட்டு பத்து டு பயனின்கள் பெற்றோர்கள் பயிற்சி அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் குறித்தும் சொல்லியிருக்காங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் நிதி உதவி உபகரணங்கள் பற்றியும் சொல்லியிருக்காங்க குழந்தை திருமணம் குழந்தை பாதுகாப்பு குழந்தை தொழிலாளர் முறைகளால் விடுபட்ட அடையாளம் காணப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுது என்எஸ்என் ஓபி மூலம் வழங்கப்படும் பள்ளியின் தேவையில் அளவீடு செய்து பள்ளி மேலாண்மை குழு மூலமாக இதை வந்து பார்க்கலாம் போஸ்கோ சட்டம் பற்றிய விழிப்புணர்வு பள்ளி கல்வித்துறையின் அழைப்பு மையின் அந்த என்ன கொடுத்துருக்காங்க உதவி குழந்தைகள் பத்து எட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம் ஆரோக்கியமான மாணவர் சமூகத்தை உருவாக்கும் போதைப் பொருள் பயன்பாடு இல்லாத சமூகத்தை உருவாக்கணும் அதற்காக அவங்க வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பையும் சோ ஸோ கூட்டப் கூட்டப்பொருள்கள் எல்லாமே ஒருங்கிணைந்த சார்ந்த பள்ளிக்கல்வி திட்ட இயக்குநர் செயல்புறைகள் பின்பற்றி விதிகள் மற்றும் மாணவர்கள் எதனால் நலன் கருதி மேற்கண்ட பொருள்கள் எல்லாமே வைக்கிறாங்க அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த செட் தேர்வு செட் தேர்வில் தமிழ் வழி ஒதுக்கீடு கோவர்களுக்கு சான்றிதழ் வரை அவகாசம் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க இந்த செட் தேர்வை பற்றி ஒரு சில அறிவிப்பு மாநில தகு தகுதி தேர்வில் தமிழ் வழி ஒதுக்கீடு கோரும் விண்ணப்பத்தார்கள் அதற்கான சான்றிதழ்களை ஆகஸ்ட் ஏழாம் தேதிக்குள் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்பட என ஆசிரியர் தேர்வு வாரியம் குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க இது தொடர்பாக ஆசிரியர் தேர்வாரியத்தின் செயலாளர்கள் ராமேஸ்வரம் முருகன் வெளியிட்டுள்ள குறிப்பில் ஆசிரியர் தேர்வாலயம் மையத்தால் தகுதி தேர்வு செட் தேர்வு கடந்த மார்ச் ஆறு முதல் ஒன்பது வரை நடத்தப்பட்டது இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி செட் தேர்வில் தமிழ் வழியில் பயின்றோருக்கு பிஎஸ்டி இடஒதுக்கீடு வழங்கி உயர்கல்வித்துறை அரசாணை வெளியிட்டிருக்காங்க இது தொடர்பாக ஆசிரியர்களுடைய விண்ணப்பதாரர்கள் ஒன்றாம் முதல் இப்போ முதுகலை படப்பு வரை தமிழில் படித்ததற்கான சான்றிதழ் மாதிரி படிவத்தில் உள்ள மாதிரி கையொப்பம் பெற்று ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் இணையதளத்தில் ஆகஸ்ட் ஏழாம் தேதி மாலை ஐந்துக்குள்ளார நீங்க போடணும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லிருக்காங்க குறிப்பிட்ட காலக்கெடுக்குள் தமிழ் வழியில் படிப்பதற்கான சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்யாத விண்ணப்பதாரர்கள் முன்னுரிமை கோர இயலாது அது தெளிவாக குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க அடுத்து பிஜிடி ஆர்புடைய தேர்வு தேதிகள் வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டு இருக்காங்க சோ எக்ஸ்பெக்ட் பண்ண தேர்வு தேதிகள் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என்று அரசு பணியாளர் தேர்வாணையம் குரூப் எக்ஸாம் நடைபெறுது அதனால அதை நிறுத்திட்டு அந்த தேதியை மாத்திட்டு வந்து பாத்தீங்கன்னா தற்சமயம் அக்டோபர் வந்து பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இந்த பிஜிடி ஆர்புர்டு எக்ஸாம் வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் ஆசிரியர் தேர்வு அறையும் வெளியிட்டிருக்காங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எச்ஜிடி பேக்கன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூன்று மணக்கா உயர்த்தலாம் அப்படின்னு புதிய திட்டங்கள் எல்லாம் வச்சிருக்காங்க நீதிமன்றத்துல ஒரு புதிய வழக்கு வந்து பாத்தீங்கன்னா டெட்டேர் சொந்தமா போயிட்டு இருக்கு அந்த வழக்குடைய இறுதி தீர்ப்பு இந்த ஜூலை இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது தேதிகளில் வெளியாகும் என்றது எதிர்பார்க்கப்படுதுங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு பண்றவர்களான போஸ்டிங்கும் அதுல அடங்கும் இந்த தகவல்கள் பற்றிய முழுமையான தகவல்களை நீங்க அடுத்தடுத்த வீடியோக்கள் பார்த்துக்கலாம் இந்த மாதிரி ஆசிரியர் சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் நீங்க நம்மளுடைய சேனல்ல சப்ஸ்கிரைப் பல்ல கிளிக் வச்சுக்கோங்க மீண்டும் நல்ல தகவலோட நாம சந்திக்கிறேன் நன்றி வணக்கம் வீடியோல எதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில் வந்திருக்கக்கூடிய முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் நம்ம இப்போ முழுமையாக நம்ம பார்க்கலாம் ஸோ நம்முடைய சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் அன் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க டிஆர்பியில் வந்திருக்க முக்கியமான அப்டேட்கள் அனைத்தும் நம்முடைய சேனலில் உங்களுக்காகவே பதிவிட்டப்பட்டு வருதுங்க ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் சற்று முன் நமக்கு முக்கியமான தகவல்கள் அனைத்தும் வெளியாகிருக்குங்க என்ன சார் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் அப்படி ஒரு தகவல் நமக்கு வெளியாகிருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி மிக மிக முக்கியமான செய்திகள் வந்து மூன்று செய்திகள் வெளியாக இருக்குது அந்த செய்திகளை குறித்து தான் நான் இப்போ உங்களுக்காக சொல்ல போகிறேன் ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் சற்று முன் வந்து பார்த்திங்கன்னா எஸ்எம்சியுடைய கூட்ட அறிக்கையை பற்றி நமக்கு வெளியிட்டு இருக்காங்க இந்த எஸ்எம்சி என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எஸ்எம்சி பொறுத்த வரைக்கும் ஒரு தற்காலிக ஆசிரியரை இவங்க நினைச்சா எடுத்துக்கலாம் ஒரு தற்காலிக ஆசிரியரை இவங்க நினைச்சா யார வேணாலும் தற்காலிக ஆசிரியரா நியமிச்சுக்கலாம் இதுக்கு பேரு தான் எஸ்எம்சின்னு எம்சின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஓகேங்களா தற்காலிக ஆசிரியர் உங்க பள்ளியில தேவைப்படுதா அப்படின்னா எஸ்எம்சி வந்து யாரை வேணாலும் தற்காலிக ஆசிரியராக போட்டிக்கலாம் ஆனா இப்போ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்ட வச்சுட்டாங்க எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ட்விஸ்ட் அவங்க வந்து பாத்தீங்கன்னா பார்ட்சி பார்ட்டிசிபேட் தேர்ச்சி பெற்று மட்டும்தான் மட்டும் தான் எஸ் எம்சி ல போக முடியும் அப்படின்றே தொட்டிருக்காங்க கூட்டறிக்கை ஒரு தகவல் வந்து வெளியிட்டு இருக்காங்க அதுதான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போறேன் பள்ளி மேலாண்மை குழு கூட்டறிக்கை இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நிலவரப்படி ஓகேங்களா என் பள்ளியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறாம் ஆண்டிற்கான பள்ளி மேலாண்மை குழு முதல் கூட்டம் நடைபெற்றது கூட்டத்திற்கு பள்ளி மேலாண்மை குழு தலைமை அவர்கள் தலைமையிலும் ஏனைய உறுப்பினர்கள் நம்ம வந்து தீர்மானங்கள் என்ன சொல்ல போறேங்க மாநில கற்றல் அடைவு எஸ் ஏ எல் எஸ் ஓகேங்களா சோ அதோடைய திறன் மேலாண்மை மற்றும் பங்கு மேலாண்மை குழு உறுப்பினர்கள் மற்றும் பெற்றோர்களுக்கு முக்கியத்துவம் தெரிவிப்பது தீர்மானிக்கப்படுகிறது எண்ணும் எழுத்தும் திட்டத்தின் கீழ் குழந்தைகள் சத்தாக வாசிக்க பதினெட்டு பத்து டு பயன்கள் பெற்றோர்கள் பயிற்சி அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பள்ளியின் முன்னாள் மாணவர்கள் குறித்தும் சொல்லியிருக்காங்க மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் நிதி உதவி உபகரணங்கள் பற்றியும் சொல்லிருக்காங்க குழந்தை திருமணம் குழந்தை பாதுகாப்பு குழந்தை தொழிலாளர் முறைகளால் விடுபட்ட அடையாளம் காணப்பட்டு விழிப்புணர்வு ஏற்படுது என்எஸ்என் ஓபி மூலம் வழங்கப்படும் பள்ளியின் தேவைகளை அளவீடு செய்து பள்ளி மேலாண்மை குழு மூலமா இதை வந்து பார்க்கலாம் போஸ்கோ சட்டம் பற்றிய விழிப்புணர்வு பள்ளி கல்வித்துறையின் அழைப்பு மையின் அந்த என்ன கொடுத்துருக்காங்க உதவி குழந்தைகள் பத்து தொண்ணூத்தி எட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம் ஆரோக்கியமான மாணவர் சமூகத்தை உருவாக்கும் போதைப் பொருள் பயன்பாடு இல்லாத சமூகத்தை உருவாக்கணும் அதற்காக அவங்க வந்து ஒரு முக்கியமான அறிவிப்பையும் வெளியிட்டிருக்காங்க ஸோ மேற்காணம் கூட்டப் எல்லாமே ஒருங்கிணைந்த சார்ந்த பள்ளிக்கல்வி திட்ட இயக்குநரின் செயல்முறைகள் பின்பற்றி விதிகள் மற்றும் மாணவர்கள் எதனால் நலன் கருதி மேற்கண்ட பொருள்கள் எல்லாமே வைக்கிறாங்க அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த செட் தேர்வு செட் தேர்வில் தமிழ் வழி ஒதுக்கீடு கோவர்களுக்கு சான்றிதழ் வரை அவகாசம் அப்படின்றதையும் குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க இந்த செட் தேர்வை பற்றி ஒரு சில அறிவிப்பு மாநில தகு தகுதி தேர்வில் தமிழ் வழி ஒதுக்கீடு கோரும் விண்ணப்பத்தார்கள் அதற்கான சான்றிதழ்களை ஆகஸ்ட் ஏழாம் தேதிக்குள் இணையதளத்தில் பதிவேற்றம் செய்யப்படும் என ஆசிரியர் தேர்வு வாரியம் குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க இது தொடர்பாக ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் செயலாளர்கள் ராமேஸ்வரம் முருகன் வெளியிட்டுள்ள குறிப்பில் ஆசிரியர் தேர்வாலய மையத்தால் தகுதி தேர்வு செட் தேர்வு கடந்த மார்ச் ஆறு முதல் ஒன்பது வரை நடத்தப்பட்டது இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி செட் தேர்வில் தமிழ் வழியில் பயின்றோருக்கு பிஎஸ்டி இடஒதுக்கீடு வழங்கி உயர்கல்வித்துறை அரசாணை வெளியிட்டிருக்காங்க இது தொடர்பாக ஆசிரியர்களுடைய விண்ணப்பதாரர்கள் ஒன்றாம் வகுப்பு முதல் முதுகலை படப்பு வரை தமிழில் படித்ததற்கான சான்றிதழ் மாதிரி படிவத்தில் உள்ள மாறி கையொப்பம் பெற்று ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் இணையதளத்தில் ஆகஸ்ட் ஏழாம் தேதி மாலை ஐந்துக்குள்ளார நீங்க போடணும் அப்படின்றத குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க குறிப்பிட்ட காலக்கெடுக்குள் தமிழ் வழியில் படிப்பதற்கான சான்றிதழ்களை பதிவேற்றம் செய்யாத விண்ணப்பதாரர்கள் முன்னுரிமை கோரை இயலாது அதையும் தெளிவாக குறிப்பிட்டு சொல்லிட்டாங்க அடுத்து பிஜிடி ஆர்புடைய தேர்வு தேதிகள் வந்து பாத்தீங்கன்னா வெளியிட்டு இருக்காங்க சோ எக்ஸ்பெக்ட் பண்ண தேர்வு தேதிகள் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணது இருபத்தி எட்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு என்று அரசு பணியாளர் தேர்வாணையம் குரூப் எக்ஸாம் நடைபெறுது அதனால அதை நிறுத்திட்டு அந்த தேதியை மாத்திட்டு வந்து பாத்தீங்கன்னா தற்சமயம் அக்டோபர் வந்து பன்னெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு இந்த பிஜிடி ஆர்போர்ட் எக்ஸாம் வச்சுக்கலாம் அப்படின்ற ஒரு அறிவிப்பையும் ஆசிரியர் தேர்வாறையும் விளையாட்டு இருக்காங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எச்ஜிடி வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு மூன்று மணங்கா உயர்த்தலாம் அப்படின்னு புதிய திட்டங்கள் எல்லாம் வச்சிருக்காங்க நீதிமன்றத்துல ஒரு புதிய வழக்கு வந்து பாத்தீங்கன்னா டெட்டேர் சொந்தமா போயிட்டு இருக்கு அந்த வழக்குடைய இறுதி தீர்ப்பு இந்த ஜூர இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு இருபத்தி ஒன்பது தேதிகளில் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுதுங்க ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட் பாஸ் பண்றவர்களான போஸ்டிங்கும் அதுல அடங்கும் ஓகேங்களா சோ நண்பர்களே இந்த தகவல்கள் பற்றிய முழுமையான தகவல்களை நீங்க அடுத்தடுத்த வீடியோக்கள்ல பாத்துக்கலாம் இந்த மாதிரி ஆசிரியர் சம்பந்தமான செய்திகளை உடனுக்குடன் நீங்க நம்முடைய சேனல சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க மீண்டும் நல்ல தகவலோட நாம சந்திக்கிறேன் நன்றி வணக்கம்